அவசரமாக ஒய்ஃப் சொல்கிறாங்க, எனக்கு இமீடியட்டாக இந்த விஷயம் நடந்தே ஆகணும்னு.
ம். ம்.
கணவருடைய ஜாதகத்தில் சனி வக்ரம்னு வச்சுக்க, இதை உடனே பண்ணிடுறேன்னு பண்ணிடுவார். ஒருவேளை கணவருடைய ஜாதகத்தில் சனி வக்ரம் இல்லைன்னா இப்போ இது எதுக்கு, இது தேவையில்லாத விஷயமாச்சே, ஏன் இதுக்காக இவ்வளோ தூரம்?
தேவையில்லையே.
அப்போது நான் நீங்கள் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டீங்க, புரிஞ்சிக்க மாட்டீங்க, நீங்கள் வேணும்னு அந்த ஒரு கிளாஷ் உருவாகும்.
ஆ, அப்படி ஒரு பிரச்சனைகள் ஏற்ப- ம்.
வக்ரம் சனி வக்ரமானால் அதே சனி வக்ரமான ஆளை கல்யாணம் பண்ணாதான் லைஃப் நல்லா இருக்கும்.
ம்.
சனி வக்ரம் இல்லைன்னா சனி வக்ரம் இல்லாத வரனை தான் தேர்ந்தெடுக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரம், நீங்கள் எதுவுமே எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இதை.
ஆமா சார்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஜோதிடத்தில்.
ம்.
ஸோ வக்ர கிரகம் இரண்டையும் தான் நம்ம இணைக்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, வக்ரம் வக்ரம் எல்லாத்துலையும் இணைக்கலாம்.
அதெல்லாம் தேவையில்லை, பத்து பொருத்தங்கள் இருந்தா போதும்.
அதாவது லைஃப்பில் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், அனுபவிக்க வேண்டியது யார்?
ம்.
வாடிக்கையாளர்கள்.
ம்.
யாரோ ஒருத்தவங்க அனுபவிக்க போகிறாங்கன்ட்டு ஒரு தெரியாத விஷயத்த இல்லைன்னு சொல்லிட்டு ஈஸியாக போயிடலாம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது.
Correct sir.
நம்மளை நம்பி வராங்க நிறைய விஷயம். ஸோ ரொம்ப இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமான விஷயம்.